லக்கீத் இப்னு சப்ரா ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓடி வராரு. யா ரசூலல்லாஹ், எனக்கு மனைவி ஒருத்தி இருக்கிறா, வஃபீ லிசானிஹா ஷையுன், கொஞ்சம் வாயாடி, ரொம்ப வாய் பேசுற மனைவி. அவருக்கு என்ன நினைப்புனா, இவரை வாய் பேசுற வச்சுட்டு தாங்க முடியல தொல்லை, அடிக்கலாமான்னு பெருமானார்ட்ட அனுமதி கேட்கறதுக்காக வராரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த மாதிரி எனக்கு ஒரு மனைவி இருக்கிறாள், வஃபீ லிசானிஹா ஷைஉன், கொஞ்சம் வாய் ஓவர், அவ தொல்லை தாங்க முடியல, என்ன பண்றது யா ரசூலுல்லாஹ்னு கேட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சமயங்கள்ல அதிரடியான ஆக்ஷன்கள் எடுப்பாங்க. அப்படி செஞ்சா அவர் ரிப்பீட்டா திருப்பி நம்ம வழிக்கே வந்துருவாருன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தவர்ட்ட உடனே தலாக் விட்டுருந்தாங்க. இவருக்கு ஆச்சரியமா போச்சு, சண்டை போடுறா, பிரச்சனை ஏற்படுத்திட்டு இருக்கான்னு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட தீர்ப்பு செய்யலாம், அவளை அடிக்கலான்றதுக்காக கேட்கலாம் வந்தாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தலாக் விட்டுருந்தாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா ரசூலுல்லாஹ், இன்ன மின்ஹா அவுலாதன் வ பிஹா சஹபத்தன், அவள் மூலியமாக எனக்கு பிள்ளைகள் இருக்கிறது, அந்த பிள்ளைகளை அவ தான் பாத்துக்கணும், எப்படி யா ரசூலுல்லாஹ்னு கேட்டதுக்கு, இப்ப வா மவனை வலிக்கு வா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபமுர்ஹா வஇல்ஹா, நல்ல முறையில் மனைவியிடத்தில் பேசு. ஃபைன் ஜஅலல்லாஹு ஃபீஹா கைரன் ஃபஸதக்பலு, அல்லாஹ் நலவை அவளிடத்தில் வைத்திருந்தால் அவள் ஏற்றுக்கொள்வார். சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை உலகத்தாருக்கு படிப்பினையான வார்த்தை, உலகம் திரும்பி பார்த்த வார்த்தை. என்ன வார்த்தை தெரியுமா அது? வலா தத்ரிப் லஈனத்தக லர்பக உமையத்தக், மனைவியை அடிமையை போன்று நீ அடிக்காதே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.